Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை பொழுதில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஓய்வு நாள் நாம் எல்லாரும் தேவனை ஆராதிக்க கடந்து செல்லுகிற நாள். நமது கண்கள் திறக்கப்பட்டு ஏசாயாவை போல ஆண்டவராகிய கர்த்தரை தரிசிக்கும்படியான பாக்கியங்களை இன்று நமது சபைகளிலே கொடுக்கும்படி நாம் காலையில் ஆண்டவரை துதித்து இந்த பாடலை பாடுவோம். சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே உலாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. பரிசுத்தமும் சத்தியமும் தாவீதின் திறவுகோலை உடையவரே. பரிசுத்தமும் சத்தியமும் தாவீதின் திறவுகோலை உடையவரே. ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. அல்லேலூயா. ஔஷமல பிரகதரதியாங்கரபா. ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல உங்களுடைய மென்மையான பிரசன்னத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் நான் உன்னோடு கூட உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற எங்கள் தேவனுடைய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் வார்த்தையை உங்கள் பிரசன்னத்தினால் எங்களை நிறைத்து நிரூபித்து வருகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் எங்களோடு பேசுங்கப்பா. எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தருகிறோம். எங்களோடு பேசும், காத்துக்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பரிசுத்தத்தை இவைகள் பாதிக்குமா என்கிற தலைப்பில் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். சமாதானமும் பரிசுத்தமும் என்று கூட நம்ம இந்த செய்தி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முதல்ல பார்த்தது போல இவைகளும் நம் பரிசுத்தத்தை பாதிக்குமா? எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனங்கள் வார்த்தை சொல்லுகிறது, யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. தேவனுடைய சமூகத்தில் பரிசுத்தமாக இருக்கிறது என்று சொல்லும்போது உலக மனிதர்களைப் போல ஒருவேளை விபச்சார வேசித்தன பாவங்கள் செய்கிறது தான் என்றெல்லாம் நாம் ஒருவேளை நினைக்கலாம். ஆனால் நம்ம ரட்சிக்கப்பட்ட நமக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்ன? யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். ஏன்னா பரிசுத்தரை தரிசிக்கணும்னா இந்த தகுதி வேணும் என்பதை பார்க்கிறோம். இன்னொரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது, எல்லோரிடம் சமாதானமாய் இருக்க முயலுங்கள், பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ முயலுங்கள், ஏனெனில் அது இல்லாமல் யாராலும் கர்த்தரை காண முடியாது.
இதை முயற்சி செய்யுங்கள் தான் சொல்லியிருக்கு. நம்ம முயற்சி செய்தோம்னா நிச்சயமாக ஒரு முறை இல்லைன்னா அடுத்த முறை நம்ம ஜெயம் பெறுவோம். பாவத்திலிருந்து நான் விடுதலையாக்கப்பட வேண்டும், என் உள்ளத்திலே சமாதானத்தை காத்து கொள்ள வேண்டும், என் தேவன் கொடுத்த சமாதானத்தை குலைக்கிற எவைகளுக்கும் என் செவியை சாய்க்க மாட்டேன், அவைகளை பார்க்க மாட்டேன், அப்படிப்பட்ட இடங்களிலே இருக்கிற பிள்ளைகளோடு உறவு கொள்ள மாட்டேன் என்று சொல்லி நாம் தீர்மானிக்கும் போது, முயற்சி செய்யும் போது, கிருபையை சார்ந்து கொள்ளும் போது தேவன் கிருபையை தருகிற தேவனாக இருக்கிறார். இப்போ பரிசுத்தமாய் வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். முதல்ல நமக்கு அது ஒரு முயற்சி வேணும். அது தீர்மானமாக மாறும். தீர்மானம் வழியை நமக்கு பிறப்பிக்கும். அந்த வழியின் வழியாக நாம் நடக்கும்போது அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாத படிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்து எழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையாருங்கள்னு சொல்லியிருக்குது. இப்போ கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம், அந்த கிருபையை இழந்து போகாத படிக்கு, கிருபையினாலே கிறிஸ்துவின் பரிசுத்தத்திற்கு பங்காளிகளாக மாறினோம், நாம் அவைகளை இழந்து போகாத படிக்கு. வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய கிருபை இழந்து போகாதே. யாதொரு கசப்பான வேர் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் வந்து அந்த வேர் வளர்வதற்கு இடம் கொடுக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த டிரான்ஸ்லேஷன் இனி ஒன்றில் சொல்லியிருக்கு, ஒருவனும் தேவனுடைய கிருபையை தவற விடாத படிக்கும் மக்களுக்கு விஷமூட்ட வளரும் விஷ வேரை போல உங்கள் குழுவுக்கு யாராலும் தொல்லை வராத படிக்கும் உறுதி செய்யுங்கள். இது எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. விஷ வேரை போல யாரும் நம்முடைய சபைகளில் இருக்கக்கூடாது, நம்முடைய குடும்பங்களில் காணப்படக்கூடாது, நம்முடைய சமுதாயத்திலே காணப்படக்கூடாது. அவர்களைப் போல, அந்த விஷ வேர்களைப் போல காணப்படுகிற பிள்ளைகளால் நம்முடைய சபைக்கு, நம்முடைய தேசத்துக்கு ஒருவேளை எந்த தொல்லையும் வராதபடிக்கு உறுதி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி சில காரியங்களை நம்மை விட்டு தூரப்படுத்தி வைக்கும்போது தான் தேவனுடைய பரிபூர்ண நன்மைகளை நாம் ருசிக்க முடியும். 16ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்போது நாம் எப்படி வாழ வேண்டும்? நம் சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்திலே நாம் பாவம் செய்யக்கூடாது. எச்சரிக்கையாக இருங்க. ஏசாவை போல ஆகாதபடி எச்சரிக்கையாக இருங்க. நல்ல ஒரு மூத்த குமாரனுக்கு கிடைக்க வேண்டிய எவ்வளவு விசேஷித்த சொத்துக்கள், அதை அவன் என்ன செய்யல, அக்கறை எடுத்துக்கொள்ளவில்லை, அலட்சியம் பண்ணி அதை விற்று போட்டது நிமித்தம் இனி ஒரு சந்தர்ப்பத்தில் ஓடி ஓடி போய் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கடந்து சென்றான். அந்த ஆசீர்வாதமும் அவனுக்கு கிடைக்கவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ நாம் சமாதானம் உடையவர்களாய் பரிசுத்தம் உடையவர்களாய், இந்த ரெண்டுமே ஆண்டவருக்கு பிரியமானது ஆக காணப்படுகிறது. எபிரேயர் 12:14 முதல் 17, Hebrews 12:14-17. இதில் பாருங்கள், make every effort to live in peace with everyone and to be holy. இப்போ நம்ம இதுக்கு முயற்சிகள் எல்லாம் நம்மால் ஆன மட்டும் எடுக்கணும். பிறரோடு சமாதானமாக இருக்கிறதுக்கு நம்மால் ஆன மட்டும் முயற்சி செய்யணும். ஆனால் அதற்கு அவர்கள் தகுதி இல்லாமல் போகும்போது நாமும் அந்த அந்த சேற்றில் அழிந்து போகாதபடிக்கு நாம் நம்மை தேவனுடைய சமாதானத்திலே காத்துக்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் இப்படி இருக்கிறோமா? நீதிமொழிகள் 17:9 சொல்லுகிறது, குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான். இது நமக்கு நல்லா தெரியும். நம்முடைய குடும்பத்தில் நம் பிள்ளைகளை ரொம்ப நேசித்தோமானா அந்த பிள்ளைகள் செய்கிற தவறுகளை சில தாயும் தகப்பனும் இருவருக்கும் ஒருவருக்கொருவர் தெரியாதபடி மறைப்பது உண்டு. ஆனால் இப்படி மறைப்பதன் மூலம் ஒரு நாள் என்ன செய்கிறது, பல நாள் குற்றத்தை மறைக்கும்போது ஒரு நாள் அது வெளிப்படையாக வந்து டோட்டலான முழு குடும்பத்திற்கும் ஒரு அவமானத்தை கொண்டு வந்து விடுகிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, ஏன் நாம் அந்த குற்றங்களை மறைத்தோம்? சிலர் தாய் செல்ல பிள்ளையாக இருப்பாங்க, தகப்பனுக்கு செல்ல பிள்ளையாக இருப்பாங்க. குறிப்பாக பையன்க என்ன செய்வாங்க, அம்மா கிட்ட வந்து தான் சொல்லி அப்பா கிட்ட போவாங்க. அப்போ சொல்வாங்க, அப்பாட்ட சொல்லி வைங்க, எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இப்படி தான் செய்வேன், இதை சொல்லி வைங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அப்படி சொல்லும்போது இந்த தாய் வந்து என்ன செய்வாங்க, அந்த மகன் பேசின வார்த்தைகளை உள்வாங்கி கொண்டு அதில் சரியான வேர்ட்ஸ் மட்டும்தான், வார்த்தைகளை மட்டும்தான் அவங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் ஒய்ஃபுக்கிட்ட சொல்கிறதும், மகள் சொன்னது மகன் சொன்னது, இதில் சில காரியங்களை ஃபில்டர் பண்ணி அதை எடுத்துட்டு தான் சொல்லுவாங்க. அப்போ ஏன் அப்படின்னா அவங்க அன்பாக இருக்கிறாங்க தங்கள் பிள்ளைகள் மீது. அந்த சிநேகம், அந்த அன்பு அது நம்மை விட்டு போயிடக்கூடாது. நம்பி நம்மக்கிட்ட சொல்லும்போது இதை நாம் என்ன செய்யணும், காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி நன்மையாக முடியட்டுமே என்று சொல்லி பல காரியங்களை மறைத்து செயல்படுவதை நம்ம பார்த்துருக்குறோம். இது நம்ம கையில் தான் காணப்படுகிறது. சமாதானத்தை நாடுகிறோமா? பரிசுத்தம் குலைந்து போகக்கூடாது, பரிசுத்தரை நான் பார்க்க வேணும் என்கிறதற்காக அதை சிநேகத்தை நாடுகிறவர்களைப் போல குற்றத்தை மூடுகிறோமா, அல்ல அதை வெளிப்படுத்துகிறோமா? சில பேர் இருப்பாங்க, சரியான நேரத்தில் வெளிப்படுத்துவாங்க. செய்கிறதெல்லாம் செய்துவிட்டு ஒரு கூட்ட ஜனங்களை தன் பக்கம் வைத்து கொண்டு ஒன்றுமே அறியாதபடிக்கு எல்லாவற்றையும் பல மடங்கோ திரித்து பேசுகிற அநேகர் கூட காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் அருவருக்கிற காரியம் எபேசியர் 4:26 முதல் 32 வாசிக்கிறோம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, பிசாசுக்கும் இடம் கொடாமலும் இருங்கள். அப்போ அந்த கோபம் கூட அந்த பரிசுத்தத்தை கொலைத்திருது. தன்னுடைய சகோதரன் மீது கோபம் கொண்ட அந்த காயின் ஆபேலை கொலை பண்ணுகிற அளவுக்கு அந்த எரிச்சலுக்கு தொடர்ந்து இடம் கொடுக்கிறான். அப்படி இல்லாதபடி நாம் அந்த எரிச்சலை தணித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில் போய் தேவ அன்பினால் என் உள்ளத்தை நிரப்பும், நான் தீட்டுப்பட்டு கிடக்கிறேனே, கரைப்பட்டு கிடக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கதறும்போது அவரது அன்பு பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஊற்றப்பட்டு நம்மை குற்றமற நிறுத்த வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. 28 சொல்லப்பட்டிருக்கு, திருடுகிறவன் திருடாதே, குறை சொல்லுவனுக்கு கொடுக்கத்தக்கதாக கைகளினால் வேலை செய் என்று சொல்லப்பட்டு, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதை கேட்கிறதுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். இது கூட நம்முடைய குடும்பத்தில் பார்த்துருப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம் சத்தத்தை கேட்கிறதுக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்க வார்த்தைகளை மாத்திரம் நம்ம பேசினோம்னா நிச்சயமாக பரிசுத்தரை தரிசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மீட்பின் நாளுக்காக பெற்ற முத்திரையாக பெற்ற ஆவியானவரை துக்கப்படுத்தாதே. அவருக்கு என்ன பிடிக்காது? கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், துர்குணம், இதெல்லாம் பிடிக்காது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தயவாய் மன உருக்கமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் பிதாவாகிய தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள். இப்போ இதை நம்ம யோசித்து பார்த்தோம்னா நிச்சயமாக பிறரை மன்னிப்போம். அதே மாதிரி ஆதியாகமம் 40:22 முதல் 26 நாம் வாசிக்கும்போது, நம் வில் உறுதியாய் நிற்கிறதா? யோசேப்பு தன்னை பகைத்து தனக்கு துரோகம் பண்ணின சகோதரர்களையோ யாரையும் அவன் நினைக்கவே இல்லை. கர்த்தரை மட்டும் தன்னோடு வைத்து கொண்டார். எங்கே போனாலும் கர்த்தர் கூடவே இருந்தார். எல்லா சூழ்நிலைகளிலும் கூடவே இருந்தார். அதனால் அவருக்கு கிடைத்தது என்ன? கனி தரும் செடி. அவன் நீர் ஊற்றண்டையிலே கனி தரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும். 23 வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது, அவன் புயங்கள் பலத்தது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைக்கு நமது வாழ்வை யோசித்து பாருங்க. அம்புகளை எய்யும் போதெல்லாம் நம்ம கோவப்பட்டு எரிச்சல் அடைந்து கசப்படைந்து இல்லை மாம்சத்தில் செயல்பட்டு நமது பரிசுத்தத்தை இழந்து விடுகிறோமா? நமது சமாதானத்தை கெடுக்க ஒப்பு கொடுத்து விடுகிறோமா? அல்லது யோசேப்பை போல உறுதியாய் நிற்கிறோமா? பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக என்னை மன்னித்திருக்கிறாரே, நானும் அப்படியே மறந்து விடுகிறேன் என்று சொல்ல அர்ப்பணிக்கிறோமா? நாம் யோசித்து பார்ப்போம், ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன் இந்த சத்தத்திற்கு எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இன்று தேவனை ஆராதிக்க செல்லுகிறோம். ஒரு புதிய இருதயத்தோடு, சுத்த இருதயத்தோடு, நல்ல மனசாட்சியோடு என் கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் உம்மை தொழுது கொள்ள, நீங்கள் செஞ்ச நன்மைகளை நினைச்சு நினைச்சு பார்த்து நன்றியறிதலுள்ள இருதயத்தோடு ஆலயத்திற்கு சென்று உம்மை தொழுது கொள்ள, சபையோடு இணைந்து உம்மை தொழுது கொள்ள கிருபை தருவீராக. அங்கெல்லாம் எங்களுக்கு ஏற்ற மன்னாவை வைத்திருக்கிறீர். நாங்கள் அதை ரசித்து ருசித்து அதை தியானித்து அதன்படி நடந்து நாங்கள் வெற்றிகளை சுதந்திரிக்கும்படி கர்த்தர் எங்களை நடத்துவீராக. எங்களை உமது வருகைக்காக ஏங்க வையும், உற்சாகம் கொள்ள வையும், காத்திருக்க செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.